உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
மாநகராட்சி பணி குறித்து கேள்வி கேட்ட நபரை வேலூர் மேயர் தாக்கியதாக அளிக்கப்பட்ட புகார் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாநகராட்சி 31வது வார்டில் சாலை அமைக்கும் பணிக்காக நித்யானந்தன் என்பவரின் வீட்டின் முன்பு கழிவுநீர் கால்வாய் மீது போடப்பட்டிருந்த ஸ்லாப்கள் இடித்து அகற்றப்பட்டன. இதுகுறித்து கேள்வி எழுப்பியதற்காக மாநகராட்சி மேயர் சுஜாதா தன்னை தாக்கியதாக நித்யானந்தன் புகார் அளித்துள்ளார். தொடர்ந்து அவரது உறவினர்கள் தாக்கியதில் கை முறிந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார்.
வீட்டில் வந்து ஸ்லாப் இருந்தால் உடைச்சிட்டாங்க. என்னன்னு போய் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, யாருக்கு கால் பண்ணாங்க, மேயர் உடனே வந்து நீ ஏன் அதெல்லாம் கேட்குற, நீ யார், இது என்னோட வார்டு, நாங்கள் தான் ஆளுங்கட்சி, நாங்கள் தான், நீலாம் என்ன கேள்வி கேட்குற வேலை வச்சுக்காத. ஆல்ரெடி 2 காவாக இருக்கும்போது அதே மாதிரி ரோடு போட்டு போயிடுங்களா, ஏன் 2 காவாக கேட்டேன். அதெல்லாம் நீ கேட்காத, நாங்கள் ஆளுங்கட்சி, உன்னையும் இடிப்போம் உங்கள் வீட்டையும் சேர்த்து இடிப்போம். நாங்கள் இடிச்சுட்டு பேசிட்டே இருக்கும்போது ஒரு அடி அடிச்சிட்டாங்க என்ன. அவங்க அடித்தவொடனே அவனோட பிரதர்ஸு, அவங்க மச்சான், மேயரோட பிரதர், அவங்க எல்லாம் மச்சான்லாம் அந்த கான்ட்ராக்டர்லாம் சேர்ந்து என்னை அடித்து கீழே தள்ளி என்னோட எட்டி உதைக்கும் போது என்னோட கையை வந்து உடஞ்சிட்டு இருக்கு. என்னை டீ கடையில் தள்ளிட்டு போயிட்டு செம அடி அடித்து அங்கே இருக்கிற பாட்டில் அடித்து உடச்சி பின்னாடி கொஞ்சம் என்னோட முதுகு கீழே சொருவிட்டாங்க. எனக்கு அது கொஞ்சம் இதுவாகிட்டு இருக்கு. கேள்வியே கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டால் இதுதான் நடக்குமா? எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது சார், மனசு சார்.
தான் யாரையும் தாக்கவில்லை என்ற புகாரை மேயர் சுஜாதா மறுத்துள்ளார். நித்யானந்தன் அதிமுகவை சேர்ந்தவர் என்பதால் வேண்டுமென்றே பிரச்சனை செய்ததோடு பணி செய்ய விடாமல் தடுத்ததாக மேயர் சுட்டிக்காட்டினார். தான் தாக்கியதற்கான வீடியோ ஆதாரம் இருந்தால் காட்டுமாறு மேயர் கேட்டுக்கொண்டார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.